அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி பதினான்காம் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதினேழு. மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரையினாள். தெளிவுரை: ஒருவனுடைய சோம்பலில் மூதேவி வாழ்வாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியில் இலக்குமி வாழ்வாள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில் இருக்க, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதியதாக தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டு இருப்போருக்கு இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. குறிப்பாக உணவு விஷயத்தில் கவனமும் கட்டுப்பாடும் வேண்டும். இன்று வேலை செய்யும் இடங்களில் மற்றும் சுற்றத்தாரோடு பழக்க வழக்கத்தில் நிதானம் தேவை. உங்கள் அப்பாவிற்கு அவர் அப்பா வழி சொத்து வகையில் பணம் வரும் காலம். ஆக மொத்தம் அப்பா வழியில் ஏதாவது ஒரு வகையில் பணம் என்று வரும். உங்களின் அப்பா செய்து வரும் தொழிலை நீங்கள் கூட இன்று பொறுப்பேற்று நடத்தும் சூழல் ஏற்படும். அம்மாவுக்கும் மனைவிக்கும் சதா வாக்குவாதம் தான் என்று எப்படியோ இதை பேசி தீர்க்க வேண்டும் என்ற முடிவு எடுப்பீர்கள். காதல் விஷயத்தை பெற்றோரிடம் சொல்லி இரு வீட்டாரும் பேசி ஒப்புக்கொள்ள பிடித்த வரன் பிடித்த பெண் அமைந்ததில் காதலர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சண்டைகளால் காயம், விபத்து, அம்மை, தீ காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வேலம்மாள், நாகராணி, நாகம்மாள், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கீரை, பச்சை பயிறு, சுண்டல், கோவைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.